அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸினுடைய அடுத்த ஆங்கிளை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம எத்தனை நாள் நினைத்த ஆங்கிளை விட இப்போ வேறு திசையில் பயணிக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஐநாவில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானம் வடகொரியா ஆதரிக்கிற தீர்மானத்தை முதல் முறையாக அமெரிக்கா ஆதரித்து ஆதரிக்கிறது ஆதரிக்கிறது இஸ்ரேல் ஆதரிக்கிறது என்பதை மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த பக்கம் ஐரோப்பாவும் உக்ரைனும் ஆப்போசிட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். என்ன ஒரு தீர்மானம் இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல்னு பாருங்க, ரஷ்யாவுக்கு எதிராக கொண்டு வந்திருக்காங்கன்றதையும் மற்ற உலக நிகழ்வுகள். இன்று மிக முக்கியமான ஒரு சந்திப்பு, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்களோட சந்திப்பு. நம்ம நம்ம இப்படி தான் நினைச்சோம், பட் அது நல்ல வகையில் தான் முடிஞ்சிருக்குன்னு என்ன சொல்கிறேன் நான். அங்கே ஒரு சந்திப்பு, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க, நான் முன்னாடியே கொஞ்சம் புலம்ப ஆரம்பிச்சிட்டனாவே உங்களுக்கு தெரியுது உள்ளே ஏதோ பெரிய சம்பவம் இருக்குன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி பெரிய சம்பவம் இருக்குது, என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க, வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு இரண்டு மூன்று நிகழ்வுகள் வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு போயிடலாமா? முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது என்ன அப்படின்னா ஐநாவில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ரஷ்யாவுக்கு கண்டன தீர்மானமும் உடனடியாக உக்ரைனை விட்டு வெளியேற வேண்டும் என்றும், முழுமையாக வெளியேற வேண்டும், ஜெலன்ஸ்கியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு வெளியேறி விடுங்கள் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்தில் ஆம் என்று தொண்ணூற்றி மூணு பேர், வேண்டாம் என்று பதினெட்டு பேரும், I am suffering from fever unable to attend the கிளாஸ்ன்னு அறுபத்தஞ்சு பேர் அவங்க லீவ் லெட்டரை கொடுத்துட்டாங்க. அந்த பதினெட்டு பேர் இருக்காங்கல்ல, அந்த பதினெட்டு பேர் தாங்க ரொம்ப முக்கியம். ஹங்கேரி ஓட்டு போட்டிருக்காங்க, பெலாரஸ் ஓட்டு போட்டிருக்காங்க, இஸ்ரேல் ஓட்டு போட்டிருக்காங்க, அமெரிக்கா ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்னைக்காவது சேருமா? வடகொரியா என்னைக்காவது ஓடி வந்து ஜாயின் இந்த டீம்ல சேர்ந்துருக்குமான்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா வடகொரியாவில் மாலி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பெரிய ஒரு நிகழ்வு. இந்த தீர்மானத்தை யார் கொண்டு வந்தது அப்படின்னா அங்கே ஐரோப்பாவும் உக்ரைனும் இணைந்து கொண்டு வராங்க. ஏன்னா நேற்று தான் மூன்றாம் வருட அனிவர்சரி அப்போ வந்து அது தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் நிச்சயம் ஐநாவில் தீர்மானத்தை கொண்டு வர போகிறோம், அதை நாங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறோம். அப்புறம் நாங்கள் ஏன் கெஞ்சிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யா அவங்க எல்லை பகுதியை குடுகுன்னு ஓட போகிறாங்க. ஏன்னா ஐநாவில் தீர்மானம் போட்டால் அதை ஏற்று தானே ஆகணுன்ட்டாங்க. இப்போ பெரும்பான்மையான நாடுகள் தொண்ணூற்றி மூணு நாடுகள் வந்து அவங்க ஃபேவராக ஓட்டு போட்டதுனால உடனடியாக ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க ஐநாவிலேருந்து, வெளியேறிவிடு ரஷ்யா, எதுக்கு நீங்கள் உக்ரைனோட பகுதியில் இருக்கீங்க, உடனடியாக வெளியேறி விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ ரஷ்யாவும் இன்னைக்கு நைட்டு நல்லா பொட்டி படிக்கெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்கன்னு ஐநா வந்து நம்புகிறாங்க. சரி, எப்பயுமே ஐநாவில் போடுற தீர்மானமும் நம்ம ஊரில் போடுற நாட்டாமையோட தீர்மானத்தை விட பவர் கம்மி தான். நம்ம ஊரில் ஊருக்கு ஒரு ஊரு கவுண்டர், நாட்டு கவுண்டர், நாட்டாமைகள்லாம் இருப்பாங்களா, அப்போல்லாம் இருந்தாங்கல்ல, இன்னும் ஒரு சில ஊரில் இருக்காங்க இல்லையா, அங்கே அவங்களுக்கு கூட கொஞ்சம் அதிகாரம் அதிகமாக இருக்குது. பட் அங்கே அதை விட டம்மி பீஸு தாங்க. எதுக்குல்ல சும்மா ஒரு காமெடிக்காக போட்டுப்பாங்க, அது ஒரு பெரிய நியூஸாக கவர் பண்ணுவாங்க. இப்போ நிலைமைக்கு நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். ஏமாந்த நாடுகள் இருந்ததுன்னா அது ரொம்ப சீரியஸாக கடைபிடிப்பாங்க. ஸோ இந்த தீர்மானத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, விளையாட்டு செய்தியிலும் மிகப்பெரிய ஒரு விளையாட்டு செய்தியாக கடந்துட்டு அடுத்த மிக முக்கியமான பதிவு ஏன்னா, நேற்று ஐரோப்பானுடைய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் அங்கே உக்ரைனுக்கு போயிட்டு மிகப்பெரிய விவாதங்கள்லாம் நடந்தது. அதில் கல்வெட்டில் பொறிக்கப்படுகிற வசனங்கள்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். அதை நான் ஒரு தடவை மறுபடியும் நான் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நான் இரவு படுக்கும்போது கூட நினச்சி பார்த்தேன் அந்த வசனத்தை. என்ன ஒரு தத்ரூபமான வசனம் இல்லை. அமைதி ஏற்படுத்துவது என்பது போரை விட மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். எவ்வளோ ஒரு தத்துவமான வார்த்தை இல்லை. அதனால நம்ம போர் தொடங்கியே தான் தீரணும், அமைதி ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படின்னு சொல்கிற உலகத்தில் முதல் நபர்களாக இருப்பாங்க நான் நினச்சிக்கிட்டேன் அப்பயே. சரி, அவங்க அப்பப்போ அது டைலாக்கை மாற்றுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமான வசனம் என்ன அப்படின்னா, அதில் நிறைய தலைவர்கள்லாம் பேசும்போது ரஷ்யா யாருங்க, ரஷ்யா யாரு, ஐரோப்பாவில் வந்து இணையணும் இணையக்கூடாது, எந்த நாடு இணையலான்னு முடிவெடுக்கக்கூடியது அவங்க யாரு, அவங்களுக்கு யார் அந்த அதிகாரங்களை கொடுத்தது அப்படின்னு ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி ரொம்ப முக்கியம். நேட்டோ மெம்பர்ஷிப்ல உக்ரைன் இணையக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன அருகதை இருக்கிறது அப்படின்லாம் வந்து கேள்விகளை கேட்டாங்க. ம் அது அவங்க சொல்ல முடியுமா, இல்லை அவங்க எப்படிங்க எங்கேயோ இருந்து நம்ம நேட்டோ நாடுகளை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. தண்ணி கொடுத்தா கூட யாரும் அடங்கலை, இல்லை நான் பேசியே தீருவோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னா நாங்க செக்யூரிட்டி கேரண்டி கொடுப்போங்க, உக்ரைனுக்கு கொடுத்தே தீருவோங்க, என்ன நடந்தாலும் சரி, இனி உக்ரைன் வந்து நம்மளுடைய கட்டுப்பாடு, எங்க எல்லை பகுதியில வந்து நாங்க கண்டிப்பா கொடுப்போம். அதே மாதிரி உக்ரைனுடைய எல்லை பகுதியை தீர்மானிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது, அது மாதிரிலாம் வந்து நேற்று அப்படியே வெறி ஏற்றி விட்டாங்க. ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா இருந்தனால அதனால ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, சண்டை வந்து நாங்க தான் போடுறோம், மெயினா நான் தான், ஆனா அமைதி ஏற்படுத்துவது என்பது என்னைய கூப்பிடாம எப்படி நீங்க அமைதி ஏற்படுத்தலாம் அப்படின்னு மறுபடியும் வெறி ஏறி வெறி ஏறி அப்படி கேட்கிறாரு. இதே கேள்விதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மியூனிஷ் மாநா மியூனிஷ் கான்ஃபரன்ஸ்ல நீங்க ரஷ்யா இல்லாம அமைதி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தீர்மானம்லாம் போட்டு ஒரு பெரிய ஹை டிராமாவை கிரியேட் பண்ணீங்களே, அப்போ கூட ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, ஐயா சம்பந்தப்பட்ட நாடு நானு, நீங்கள் என்னைய கூப்பிடாம எப்படிங்க நீங்கள் அமைதி ஏற்படுத்த முடியும்? நானும் வரேன், இல்லை எங்கேயாவது சொல்லுங்க அப்படின்னதுக்கு நீங்கள் வரவே தேவையில்ல, உங்களை அடிக்கிற அடியில் நாங்கள் அமைதி ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மூன்று வருடமாக நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறோம் என்று ரஷ்யாவை தள்ளி வைத்து விட்டு நீங்கள் மட்டுமே அமைதி தீர்மானத்தை போட்டு இத்தனை நாள் வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு கொண்டாடினீங்களே, அது கரெக்டா? அப்போ அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். இதில் இன்னொரு பெரிய ஜாக்பாட் என்ன தெரியுமா? இப்போ ஐரோப்பாவில் இணையிறது தான் உக்ரைனுடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோள், சரிங்களா? அதனால் நேற்று உர்சுலா வாண்டர்லியான் அவர்கள் அங்கேயே ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. இதே ஸ்பீடில், எப்படி இதே ஸ்பீடில் இதே உத்தரவாதத்தில் இதே அளவுக்கு போச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் கண்டிப்பாக உக்ரைன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது ரைட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஜெலன்ஸ்கி தான் அதிபரா? ஒன்றும் புரியல எனக்கு. சிறப்பாக தான் நம்ம அதான் சொல்லிட்டுமே ஏற்கனவே ஐயா, ஏற்கனவே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் அப்ளை பண்ண நாடுகள்லாம் அப்புறம் ஓரம் ஒதுங்கி இருக்கிறாங்க. திடீர்னு இவங்களுக்கு வந்துலாம் அவ்வளோ சீக்கிரம் இணைய மாட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு கூட தாண்டது வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் அங்கே அதிபர் இருப்பாரா அப்படின்னு நம்ம பார்த்துக்க வேண்டியதான். நான் எலெக்ஷன் வரும், மற்றதெல்லாம் வரும், இல்லை அமெரிக்கா வேறு சைடு கேப்பில் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஐரோப்பானுடைய சீஃப் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் நேட்டோவில் உக்ரைன் இணைவது என்பது இர்ரிவர்சிபிள், யாராலையும் தடுக்கவே முடியாது, கண்டிப்பாக இணைஞ்சே தான் தீருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா மறுபடியும் முதல்ல இருந்தா போதும், இந்த வசனத்தை கேட்டு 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 நம்மளும் வந்து சலிச்சு போயிட்டோம். அதனால் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் சொல்லி தான் ஆகுறாங்க. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் உக்ரைன் பக்கமாக இருப்போம், உக்ரைன் வந்து நெகோசியேஷன் டேபிள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் விடவே மாட்டோன்ட்டாங்க. உங்களுக்கான பிக்சர் ஆஃப் the டே, இந்த புகைப்படத்தை படம் வரைந்து பாகங்களை கூறுகின்ற மாதிரி இந்த படத்தை பார்த்து உங்களோட கருத்துக்களை கூறுவோம். அப்படியே உலக தலைவர், ஐரோப்பானுடைய ரட்சகர், ஐரோப்பானுடைய சுதந்திர போராட்ட தியாகினுடைய பேசி எப்படி எல்லாரும் பயங்கரமாக கேட்குறாங்க பத்தியா? இதுதான் ஜெலன்ஸ்கி வந்து இப்போ ஐரோப்பானுடைய ரட்சகர் ஆயிட்டாரு. இப்போ கொஞ்சம் தள்ளி போனாங்கன்னா ஐரோப்பாவுடைய அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கான பாதைகள் தான் நெருங்கி கொண்டிருக்கிறது. சரி, இந்த பதிவோட மிக முக்கியமான கட்டம் மேக்ரான் அவர்களோட சந்திப்பு. மேக்ரான் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களும் இமானுவேல் மேக்ரான் அவர்களும் இந்த பக்கம் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட சந்திப்பு தாங்க. நம்ம நம்பன்றதை விட நான் நினைச்ச அந்த இதெல்லாம் வந்து நம்ம இத்தனை நாள் போனார்னா அமைதியாக இருந்துட்டு வந்துடுவார், அவர் ஒரு பக்கம் பேச போகிறாரு. ஏன்னா இதுக்கு முன்பு நடந்த சந்திப்பெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம்னு நினைச்சோம். நம்ம அதை எல்லாத்தையும் அப்படியே உடச்சி எரிஞ்சிட்டாரு. மேக்ரன் அவர்கள் இந்த இடத்துல வந்து உயர்ந்து நின்றுருக்கிறார். சரி, மற்ற நம்ம அதாவது விவாதங்கள் மீதி எல்லாத்தையும் தாண்டி என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க.
ரெண்டு பேரோட சந்திப்பு உட்காந்து பேசுகிறாங்க. பத்திரிகையாளர் எல்லாமே இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஐரோப்பா ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, மிலிட்ரி எய்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, இது யார் லோன் லோனில் கொடுக்குறாங்க, அவங்க திருப்பி வாங்குறாங்க, எங்களுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி சொல்ல வந்த உடனே அவர் பேசும்போதே இன்டரப்ட் பண்ணிட்டார். யார்? மேக்ரன் அவர்கள். அப்படியே அவர் முட்டி மேலே அந்த கையை வச்சு ஒரு நிமிஷம் சொல்லிட்டு இந்த கையை கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் சொல்றது தப்பு. இதுதான் முதல் முறைங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஓவல் ஆஃபீஸில் இல்லை அமெரிக்க அதிபர்கள் பேசும்போது இந்த மாதிரி உட்காந்து நீங்கள் வந்து ஆன் the spot, இது வந்து டிவி விவாதம் கிடையாது. நம்ம இங்கே டிவி விவாதத்தெல்லாம் பார்க்குற சும்மா கத்தி கத்தி பேசி எல்லாம் இது பண்ணுறாங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ரெண்டு தலைவர்கள் அப்படின்னா அது போடியம் மைக்கில் பேசுவாங்க, ரொம்ப டீசென்சியாக இருக்கும். அப்படியே உட்காந்து இவங்க சொல்கிறதும் அவங்க சொல்கிறதும். ஒரே ஒரு நிகழ்வு தான் எவ்வளோ பெரிய பூதாகாரமாக வெடிச்சது. என்னென்னா, மோடி அவர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு போகும்போது இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வரி வரி விதிக்கிறாங்க, உலகத்திலே இல்லாத அளவுக்கான வரி விதிக்கிறாங்க, இறக்குமதி வரியை. அதனால் நான் அதெல்லாம் நீக்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொன்னாங்களா. அந்த ஒரு வார்த்தையை பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ஏன்னா இந்த மாதிரி இரு தலைவர்கள் பேசும்போது இந்தியாவை நேருக்கு நேராக பேசினாருன்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அப்போ அப்போ அதுக்கே அப்படின்னும் போது இதை வந்து பேசும்போதே கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த போரை ஆரம்பிச்சது உக்ரைன் இல்லை, ரஷ்யா ஆரம்பிச்சாங்க, அதனால தான் நாங்கள் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் பண்ணுற உதவிகள் எல்லாமே லோனெல்லாம் இல்லை, அறுபது பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில், இன்ட்ரெஸ்ட்னா செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், உக்ரைனை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஆத்மாத்ம நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம், திருப்பி நாங்கள் வசூல் பண்ணுற எண்ணத்துல இல்லை, we paid அப்படின்னு இருக்காங்க. அதாவது அதான் ரொம்ப முக்கியம், நாங்கள் செலவு பண்ணுறோம், லோனுக்காகலாம் இல்லை, we paid அப்படின்ற ஒரு வார்த்தை, அறுபது பர்சன்ட் நாங்கள் செலவு பண்ணுறோம் வித் டோட்டல் எஃபெக்ட்னு இருக்காரு. ஸோ இந்த வார்த்தையே அப்போ இத்தனை நாள் அந்த இடத்துல ட்ரம்ப் அவர்கள் சொல்லப்பட வார்த்தையை அந்த இடத்துல உடச்சி நீங்கள் தப்பு பேசுறீங்க, தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல ட்ரம்ப்போட முகம் கொஞ்சம் மாறி இருந்தது ஒன்று. ஸோ இத்தனை நாள் நம்ம நினைச்சோம், நிஜமாவே மேக்ரன் அவர்கள் போய் நேரில் பேசுவாரா, ஏற்று பேசுவாரா, அவர்கிட்ட சிடிலாம் வேறு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோம் நம்ம. ஆனால் மனுஷன் நிஜமாவே உக்ரைனுக்காக பெரிய அளவுக்கு பேசியிருக்கிறார். சரி, அதற்காக பிரான்ஸையும் அமெரிக்காவையும் நட்புறவு அடிப்படையில் பாதித்திருக்குமா, ஏன்னா இவங்க வந்து யூகோ வந்துருமா அப்படின்னும் போது, ஆனால் அவர் ஈகோலாம் வரல. பதிலுக்கு இவர் ஒன்று சொன்னார் பாரு, அதாவது ஒரு மனுஷனோட எப்படி வீக்னஸ் அடிக்கணும்னு சொல்ல பிரான்ஸை அது பதில் சொல்ல முடியாமல் ட்ரம்ப் அவர்கள் வந்து பிரான்ஸ் வந்து super language, you have a beautiful wife அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாம். நம்ம பிரகட்டி அவர்களை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். You are beautiful wife, I have a beautiful wife, நான் வந்து உங்ககிட்ட அங்கே கூடிய விரைவில் பிரான்ஸுக்கிட்ட சாப்பிட வரேங்க, நம்மளோட ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ட்ரம்ப் அவர்கள் சொல்லப்படுகிற விஷயங்கள் நம்ம என்ன ஒட்டுமொத்தமாக புரிஞ்சுக்கலாம்னா, அவர் வந்து நீங்கள் உங்களை நடுநிலையாக கொண்டு வந்த அப்படின்னா நீங்கள் போர் நிறுத்த மாட்டீங்க. இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அது எங்களால் மட்டும்தான் முடியும், அதை குறிப்பாக என்னால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால் இந்த போர் நிறுத்தத்துக்கான அனைத்து வித முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்னு சொல்லிட்டு, அது உங்கள் விஷயம், நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க, நீங்கள் போயிட்டு அங்கே வீரர்களை அந்த எல்லை பகுதியில் நிறுத்துங்க, அது ஒன்றும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நேட்டோ மிக சிறப்பான வேலைகளை செய்திருக்கிறது. நான் நேட்டோ வந்து வேலை செய்யலைன்னு சொல்ல, நேட்டோ அருமையான வேலைகளை செய்திருக்கிறது. ரஷ்யாவும் சரி, ரேர் எர்த் எலிமெண்ட்டு அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறேன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கியை பார்ப்பீங்களா? கண்டிப்பாக பார்ப்பேன். அவர் எப்போ அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ல சைன் பண்ணுறாரோ அடுத்த நாளே நான் பார்க்குறேன், இல்லை அடுத்த வாரம் பார்க்குறேன், மேபி அது எப்போனாலும் இல்லைன்றார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வர்றாருன்னா, ஜெலன்ஸ்கி ஐநூறு பில்லியனுக்கான அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டால் தான் அவர் பார்க்குவேன், இல்லைன்னா நான் பார்க்கவே விரும்ப மாட்டேன்ட்டாங்க. ம் சரி, இவர் வந்து கண்டென்ட் கந்தசாமி இல்லை, கந்து வட்டி கந்தசாமி ஆகிட்டாருன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. கந்து வட்டி கந்தசாமி ரொம்ப தெளிவாக்குறாரு, வாங்கியே தீருவன்றாரு. மே ஒன்பதாம் தேதி நீங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா விக்டரி டேவுக்குன்னு சொன்னதுக்கு அதை பத்தி சூட்சமா சொல்ல, ஆனா நான் மாஸ்கோவுக்கு போகுவேன் அப்படின்றது சொல்லிட்டாரு. அவருமே இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபைனலா அந்த போடியம் மைக்கு முன்னாடி பேசும்போது கூட ட்ரம்ப் அவர்களை என்ன சொன்னார்னா, ஒரு சில வார்த்தைகளை இடைமறிக்கிற மாதிரி தான் பேசினாரு மேக்கரன் அவர்கள். நாங்கள் வந்து புடின் கிட்ட பேசிட்டு தான் இருந்தோம், நாங்கள் எப்போ பேசுறதை நிறுத்தினோம்னா பௌச்சாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை நிகழ்த்தினாங்க, அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட பேசுறதே நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பர்டிகுலராக பிரான்ஸ் வந்து நியூக்ளியர் ஷீல்டு, ஐரோப்பா ஃபுல்லாக நியூக்ளியர் ஷீல்டை உருவாக்க போகிறோம், ரஷ்யாவிலிருந்து காப்பாற்றுவதற்காக எல்லை பகுதியிலும் இதெல்லாம் நாங்கள் அணு ஆயுதங்களை கொடுக்க போகிறோன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வார்த்தை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் அவங்களோட இணைந்து ஏதாவது தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக அணு ஆயுதங்களை கொடுத்து ஷீல்டு காப்பாற்றுவோன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இவங்க சொல்கிற அளவுக்குலாம் அங்கே நடக்குமானா அது நடக்காது. இவங்க அப்படி இந்த பில்டப்லாம் கொடுத்து இவ்வளோ உதவிகள் செஞ்சு நாங்கள் வந்து செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறோம், இதெல்லாம் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாமே உக்ரைனுக்குள்ளதான். ரஷ்யா வந்து அந்த குறிப்பிட்ட நான்கு பகுதி, டானெக்ஸ் லுஹான்ஸ் இருக்குல்ல, அந்த பகுதிக்கு மேலே ஒரு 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 மீட்டர் கூட நகர மாட்டாங்க அவங்க. அது தெளிவாக சொல்கிறாங்க. இன்னைக்கு புடின் அவர்கள் கூட மறுபடியும் தனது பேட்டியில் என்ன சொன்னார்னா, எனிமீஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப காலங்காலமாக தொடரப்படுகிற வார்த்தைகள்லாம் கிடையாது, ஒரு நாள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸை தான் ஆகுவாங்க. ஸோ நாங்கள் எப்பவுமே பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கோம், காலநிலைகள் என்பது எப்பவுமே மாறதான் செய்யும். உக்ரைன்கிட்டையும் சரி, நாங்கள் ஐரோப்பாக்கிட்டையும் மறுபடியும் பழைய அந்த அக்ரிமெண்ட்லாம் நான் தொடரும் தான் நினைக்கிறேன். பேச்சுவார்த்தைக்கு எப்பவுமே நாங்கள் தயாராக தான் இருக்கணும். அந்த பக்கம் இன்னும் தயாராக தான் இருக்காங்க. மெயின் என்னன்னா, அந்த மின்ஸ்க் அக்ரிமெண்ட்டில் ரஷ்யா மொழி பேசுகின்ற மக்களை இனப்படுகொலை நிகழ்த்தி ஒரு மாதிரி, அதுவும் நம்ம ஏற்கனவே அன்னைக்கு கூட போட்டிருந்தோம்ல, யார் ஜெலன்ஸ்கி அவர் ஒரு மாதிரி சிரித்து ஒரு மாதிரி நக்கல் அடித்து ரஷ்யா மக்களை ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறது செய்கிறது, அதற்காக தான் ரஷ்யா பொங்கி எழுந்து அந்த பகுதியை தனி டெரிட்டரியாக உருவாக்குங்கன்னு ஃபஸ்ட்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க அடிப்படையில் தான் வந்தது. பட் இவங்க போடுற பில்டப்லாம் பார்த்தா இதை நாளைக்கே அடுத்த வாரத்தில் ஐரோப்பாவை பிடிச்சிக்கிட்டு அடுத்து இது அமெரிக்காவை கொடுக்குற மாதிரி தான் இவங்க போடுற பில்டப்லாம் ரொம்ப ஓவர். சும்மா அப்படி யாருன்னா வந்து தொட்டுட்டாவே ஐயோ என்னை தொட்டுட்டாங்கன்னு இப்படி கத்துற மாதிரி ஆளுங்க போல இவங்க, அதனால இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். நியூக்ளியர் எனர்ஜி இருக்கு இல்லையா, நியூக்ளியர் எனர்ஜி ஒட்டுமொத்தமாக யார் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா பிரான்ஸ் இப்போ சொன்னதுனால சொல்கிறேன் நான். இந்த சார்ட் பார்க்குறீங்க இல்லையா, பிரான்ஸு தான் மின்சார உற்பத்தியில் நியூக்ளியரை யூஸ் பண்ணி அறுபத்தஞ்சு பர்சன்ட் யூஸ் பண்ணுறாங்க. திடீர்னு அவங்க அணு ஆயுதம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதற்காக இந்த சொல்கிறேன் நான். ஸ்லோவாக்கியா அறுபத்தி மூணு பர்சன்ட் அந்த மின்சார உற்பத்தியில் பயன்படுத்துகிறாங்க. உக்ரைன் ஐம்பது பர்சன்ட், ஹங்கேரி நாற்பத்தஞ்சு percent, America eighteen percent, U K ப பதினாலு, கனடா பதினாலு, சீனா அஞ்சு, சவுத் ஆப்பிரிக்கா நாலு, இந்தியா மூணு, பிரேசில் ரெண்டு. இந்தியா இப்போ பட்ஜெட்ல ஆனால் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு அமைத்து மின்சாரத்தை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. துருக்கியும் சைடில் ஓடி வந்து சொல்லிட்டாங்க, உக்ரைன் வந்து நேட்டோவில் இணையறதுக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு கொடுக்குறோம், நாளைக்கே சேரனா கூட சேர்ந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இருக்கும்போது ஒன்றும் கவலையே இல்லைன்ட்டாங்க. துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஐரோப்பாவை இப்போது நிலைமைக்கு காப்பாற்றக்கூடிய, ஐரோப்பாவை நல்லபடியாக பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரே உலகத் தலைவர் யாருன்னா அது நாங்கள் தான், நாங்கள் தான், எங்களால் மட்டும்தான் ஐரோப்பாவை இப்போதைய நிலைமைக்கு காப்பாற்ற முடியுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக தனது எக்ஸலத்தில் ட்ரம்ப் அவர்கள் என்ன போட்டிருந்தாருன்னா, ஜி செவன் கூட்டத்தை பற்றி நான் பேசணும், இந்த விஷயத்தை கவர்னர், கனடானுடைய கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள்கிட்ட நான் கன்வே பண்ணியிருந்தேன் நான். அதே போல் அன்வர்சரி இருக்கு இல்லையா, ரஷ்யா உக்ரைன் அன்வர்சரியை பற்றி ஒரு பேச வந்தார். அங்கே இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் மினரலும் சரி, ரேர் எர்த்து மினரலும் நாங்கள் கண்டிப்பாக வாங்க தான் போகிறோம்ன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் பண்ணாருன்னா நாங்கள் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப்லேருந்து மீதி எல்லாமே மிலிட்டரி எக்யூப்மெண்ட்லேருந்து உக்ரைனுக்கு கொடுக்க தயாராக இருக்கும், இல்லை என்றால் நாங்கள் கொடுக்க மாட்டோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ ரஷ்யாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு இரண்டு மில்லியன் டன் ஆஃப் அலுமினியம் வந்து கொடுக்க தயாராக இருக்கோம். யாருக்கு? அமெரிக்காவுக்கு. ஏன்னா அமெரிக்கா இப்போ நிலைமைக்கு விளையாடுறதால் தடுமாறுகிறதுனால நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ I think இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நாளை நாளை மறுநாள் என்ன நடக்கும் அப்படின்னா, சவுதி அரேபியா மீட்டிங் நடந்தது அப்படின்னா அக்ரிமெண்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வாணிப ஒப்பந்தங்களே ஏற்படுத்த போகிறாங்க ரஷ்யாவும் அமெரிக்காவும். அப்போ ஐரோப்பா ஓடி வந்து எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அது எல்லாத்துக்கான ஆயத்த பணிகளை மிகப்பெரிய அளவுக்கு மேற்கொள்ள போகிறாங்க. இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது அதுதான் சொன்னார், நாங்கள் நிச்சயம் ரஷ்யாவோட பழைய ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். நாங்கள் எங்களுடைய நிறுவனங்கள் அங்கே வியாபார ஒப்பந்தம் செய்வதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சுற்றி வளைச்சு பார்க்கும்போது ஐரோப்பா கெட் அவுட் ஆகுது, அமெரிக்கா இன் ஆகுது. காரணம் என்னன்னா ஒரு கேஜிபியோட ஏஜென்ட்னு பத்திரிகைகள் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. சரி, இதில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ட்ரம்ப் மறுபடியும் ஒரு பூதாகரத்தை கிளப்பிட்டாரு. மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறதுல இன்னும் நான் பெண்டிங்லாம் இல்லை, நான் கண்டிப்பாக விதிக்க தான் போகிறேன்ட்டாங்க. சரி, இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஐரோப்பா பண்ணுறது உதவி இல்லை, எங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னாங்கல்ல, அதுக்கான விடைகள் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஐரோப்பா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் உக்ரைன் கிட்ட வந்து கேட்கலாம் இல்லை, ஆனால் உக்ரைன் கிட்ட ஓன் வெர்ஷன் அவங்களே எங்ககிட்ட வந்து ஒரு இருபத்தொன்னுலேருந்து முப்பது ரேர் எர்த் எலிமெண்ட்டை நாங்கள் கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற மாதிரி மினரல்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கன்னு இன்னைக்கு காலையில் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சதா? இது எப்படி இருக்குது அப்படின்னா, உக்ரைன் நடுவில் நின்ட்டாங்க. ஏற்கனவே அமெரிக்கா வந்து உதவி பண்ணுறன்ற பேரில் அவங்க அப்படிதான்பா வாப்பான்னு சொல்லிட்டு கடைசியில் உதவியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு அந்த உன் சொத்து பாதியை எழுதி கொடுத்துரு, ஏன்னா உதவி பண்ணுறேன்னு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நான் எப்படி எழுதி கொடுப்பேன், என்னுடைய பத்து ஜென்ரேஷன் போயிடுச்சு அப்படின்னும் போது இப்போ ஐரோப்பா ஓடி வந்து அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, கையெழுத்து போட்டுறாத, ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் சகாயம் பண்ணி விட்டுரு, ஒரு இருபதுலேருந்து முப்பது ரேர் எடுத்து எலிமெண்ட் இருக்கலாம், அதை மட்டும் கொடுத்துட்டு போதும்ன்ட்டு இப்போ ஐரோப்பாவுக்கு கொடுக்க தயாராகிட்டார். என்ன பாஸ், இல்லை என்ன பாஸ் இது சொல்லுங்க நீங்களே. அதே தாங்க அங்கேயும் நடந்திருக்கு. இது ஜெலன்ஸ்கி எப்ப புரிஞ்சுக்கோ. ஆனா நேற்று பணமழை பொழியும் போதே எப்படி ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம இந்த அளவுக்கு நடக்குதோ அப்படின்னு நினைச்ச நம்ம, ஆனா இன்று உறுதிப்படுத்திட்டாங்க. இருபதுல இருந்து முப்பது ரேர் எர்த் எலிமெண்ட் உக்ரைன்ல இருந்து ஐரோப்பாவுக்கு கொடுப்பதற்கான அக்ரிமெண்ட்டும் மறைமுகமாக நடந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. முடிஞ்சு பாஸ். இப்ப என்ன கோபம் அப்படின்னா, உக்ரைனை எழுதி வாங்குறதுல அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் போட்டி. அந்த போட்டியில இப்ப யார் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா, இதுவரை ஐரோப்பா ஜெயிச்சிட்டாங்க, அமெரிக்கா தோத்துட்டாங்க. இப்ப கவனு இது சண்டைக்காரங்காலே போய் விழுந்திருக்கலான்றது அது ஜெலன்ஸ்கி எப்போ உணர போறாரு தெரியல. ஆனா எழுதி வாங்கிட்டாங்க, கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு நம்ம உறுதியா நம்ம சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில இஸ்ரேல் இருக்காங்க இல்லையா, இஸ்ரேல் வந்து சிரியாவில் டீமிலிட்டரி ஜோன் ஒரு சில பகுதிகளை அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல. நீங்க அந்த வரைபடத்தை பாக்குறீங்கல்ல, வரைபடத்துல இந்த மஞ்சள் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அதாவது கோல்நேட்டு கீழே இந்த பகுதி எல்லாத்தையும் உடனடியாக சிரியா டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணணும்ட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால சிரியாவுக்குள்ளார பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. அது எப்படி இஸ்ரேல் வந்து நம்ம பகுதிக்குள்ளார டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான இடங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதை நோக்கி எங்களது பயணம் இருக்கும், எங்களது இராணுவ தளம் அங்கதான் இருக்கும்னு இருக்காங்க. அமெரிக்காவும் இதற்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபடுகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவுடைய எஃப்பிஐ தலைவர் கேஷ் பட்டேல் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நிச்சயம் நாங்கள் இஸ்ரேல் பக்கம் இருக்கோம், இஸ்ரேலுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள போகிறோம், இஸ்ரேலுக்காக நாங்கள் பேச போறோம்னு இருக்காங்க. ஸோ ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அலிப்போ யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மக்கள்லாம் போராட்டம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நிகழ்த்திருக்கு போட்டுதான் இருக்காங்க. அது எப்படிங்க நீங்க வந்து நீங்க சொல்லலாம் டிமிலிட்டரி ஜோன்லாம் அனௌன்ஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இஸ்ரேல் ரொம்ப டார்கெட்டடாக இருக்கிறாங்க. ஒரே ஒரு நாள் இன்னும் ஒரு வந்து அதிபராக கூட தேர்ந்தெடுக்கலாம். நான் வந்து ஜெர்மனியோட எலெக்ஷனை பற்றி பேசுகிறேன். மெர்ஸ் அவர்கள், ஃப்ரைட் மெர்சர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து எலெக்ஷன் சமயத்தில் ஜெர்மனியோட எல்லை பகுதியை இழுத்து மூடணும், அகதிகள் உள்ள வராமல் தடுக்கணும்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அதை வந்து செயல்படுத்த முடியுமான்னா இப்போதைய நிலைமைக்கு செயல்படுத்த முடியாது. அதனால பார்டர் க்ளோஸ் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை என்று கூறிவிட்டார். நம்ம நேற்றே இதை பற்றி நம்ம சொன்னோம். எலெக்ஷன் சமயத்தில் பேசப்படுகிற விஷயங்கள்லாம் நடைமுறையில வந்து செயல்படுத்த முடியுமான்னா நம்மளுக்கு கொடுக்குற அல்வா மாதிரி தான், நம்மளுக்கு கொடுக்குற தேர்தல் அறிக்கை மாதிரி தான், அதெல்லாம் வந்து வாய்ப்புகள்லாம் செயல்படுத்தலாம் முடியாது. ஆனால் அப்போ ஒரு வேகத்தில் சொல்லுவார். ஏன்னா இன்னும் அவர் கூட்டணி கட்சிகள் இன்னும் ஆதரவளிக்கல, இன்னும் எதுவுமே பண்ணல. ஸோ ஜெர்மனியுடைய ஃபைனல் ரிசல்ட் என்னன்றது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நம்ம நம்ம ஆனால் நம்ம நேற்றே சொல்லிட்டோம், இனி அவர் சொல்லப்படுகிற விஷயங்கள் நேட்டோவுக்கு எதிரான விஷயங்கள், அமெரிக்காவுக்கு எதிராக எங்களால் செயல்படுத்த முடியும், வெளியேற்ற முடியும்னு சொன்ன ஒரு பர்சன்ட் கூட அவங்களால நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். பாகிஸ்தானுக்கிட்ட போனோம் அப்படின்னா பாகிஸ்தான் வந்து சீனாவோட உதவியோட இரநூத்தி நாற்பது மில்லியன் செலவில் குவாடர் போர்ட் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விமான நிலையத்தை அமைச்சாங்களாம். அந்த விமான நிலையம் அமைச்சதுல இருந்து இன்னும் செயல்பாட்டுக்கே வராமல் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அப்படியே இருக்காங்க. கடைசியில் அந்த கோஸ்ட் ஏர்போர்ட் மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி பஞ்சத்துலேருந்து மீதி எல்லா ஏரியாவும் அந்த இடத்துல இருக்கிறதுனால அது எதுவுமே செயல்படுத்த முடியாமல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் சீனாவால் செலவு பண்ணி கடைசியில் பயன்பாட்டுக்கு வராத இருக்கிறதுன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா எலான் மஸ்க் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள வெள்ளையின மக்கள் மீது இனப்படுகொலை நடக்குவதாக ஃபேக்கான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார், அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுக்க போறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனா மறுபடியும் வியட்நாமுடைய எல்லை பகுதி கோரம் போயிட்டு ஒரு லைவ் ஃபயர் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவுக்கு சென்டரில் போய் லைவ் எக்ஸசைஸ் ஃபயர் பண்ணி ஒரு பெரிய டென்ஷன் ஆனாங்க. இப்போ வியட்நாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கிட்டையும் நீங்கள் போயிட்டு இப்படி உரண்டு பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ம் என்ன அர்த்தம்? அதே டென்ஷனோட இருங்க. நம்ம நைட் இரவு பதிவில் பார்த்துக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.